தொலைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா சென்னை சில்க்ஸ் அம்மா பத்தி பேசுனது அண்ணா பத்தி பேசுனது இந்த இயக்கத்தை பத்தி மதிப்பீடு அவருக்கு தெரியல அவர் ஏதோ வானத்துல இருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல இல்ல இன்னை இதை உடனே என்னை வைவார் அவர் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை தேர்தல் நின்று வெற்றி பெற்றாங்க அந்த பக்குவம் வரும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லையா எனமோ இந்த லேகி விக்கிற மாதிரி ஐயா நீங்க பாருங்க ஐயா இதை செஞ்சிருக்கோம் ஐயா இதை ஐயா நீ சொல் நீ என்ன தயா சொல்ல வர என்ன சொல்ல வர எதுவுமே புரியுதா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா எதுவுமே புரியல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு அண்ணாமலை இல்ல அவங்க அப்பனே வந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளங்க அவங்க அப்ப வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ரெண்டு கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையா சொல்றோம் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல அரசியலே இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல ஏழை எளிய சாமானியர்களுடைய எதிர்காலமே இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா ஒட்டுமொத்த சமுதாயம் அனைத்து சமுதாயம் அனைத்து இன மக்களுக்கும் அனைத்து மதத்திற்கும் இந்த அண்ணாதார முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு இந்த அண்ணாதாட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம் இந்த அண்ணாதாட முன்னேற்ற கழகம் தான் உயிர் இந்த அண்ணாதாட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம் இதை அழிக்க வேண்டும் என்று அண்ணாமலை இல்ல ஆண்டவனே வந்தாலும் அண்ணாமலை அப்பனே வந்தாலும் அண்ணாதார முன்னேற்ற கழகத்தை எவனாலும் தொட்டு பார்க்க முடியும் இது ரெண்டு கோடி தொண்டரின் சார்பாக சாமானிய தொண்டனாக இரண்டாவது தலைமுறைகளை இந்த இயக்கத்திலே உழைத்து கொண்டிருக்கின்ற இந்த சாமானிய தொண்டன் புரட்சி தலைவி அம்மா மீது ஆணையாக புரட்சித்தலைவர் மீது ஆணையாக எங்கள் புரட்சி தலைவிய எடப்பாடியான எந்த எந்த விதமான எதிர்ப்புக்கும் தயாரா இருக்கோம் நாங்கள் எந்த விதமான தியாகத்துக்கும் தயாரா இருக்கோம் ரெண்டு கோடி தொண்டர்கள் சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறது இந்த ஐயாங்கிறது இது இதெல்லாம் என்ன நீ எங்க இருந்த எங்க வந்த எங்க போன உன்னுடைய வரலாறு என்ன நீ என்னமோ என்னமோ இதுதான் இந்த நாட்டையே காப்பாற்றப்படுற மாதிரி பேசுறேன் ஒரு அளவு இருக்குடா தம்பி அதனால கொஞ்சம் பார்த்து பேசு நிதானமா பேசு நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிடும் வேஸ்டியை கழிச்சிட்டு ஓடி இருந்தீங்களா நாங்கெல்லாம் கட்சி கட்டுப்பட்டு எங்க பூச்சிய கட்டுப்பட்டு நாங்க பேச அவன் பேசுறது பாருங்க சைக்க முடியலங்க லேங்கி விற்கிற மாதிரி ஐயா ஐயா இது ஐயா இது ஐயா இந்த லேகி நீங்க சாப்பிடுங்க ஐயா காலையில உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில வாங்கய்யா மாலையில சரியா இல்லைன்னா காலையில வாங்கய்யா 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 உடனே வாங்கய்யா இந்த லேகிய தீர்ந்து வைக்கீங்க இதை நீங்க பயன்படுத்திக்கலாம் வாய்ப்பு நழுவி போயிருங்கயா இந்த சந்தர்ப்பத்துல இந்த லேகியத்தை விற்கலன்னா நீங்கள் விற்கவே முடியாதுங்கய்யா இந்த லேகியா இது வந்துங்கய்யா நீங்க வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா ஐயா இதை நீங்க யாரையும் நம்ப தேவையில்லைங்க நீங்க நான் சொல்றீங்க நீங்க சாப்பிடுங்க செத்தா என்னை வந்து பாக்காதீங்க உயிரோடுதான் என்னை வந்து பாருங்கய்யா இப்படி பேசுறாங்க இத போடுங்க நீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல எதுக்கு புரிதாக இருக்காதா என்ன ஒரு அக்கு ஒரு அளவு வேணாம்மா ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த இயக்கம் புரட்சித்தலைவர் கண்ட இயக்கம் அம்மா கண்ட இயக்கம் ரத்தத்தை வேர்வியா சிந்தி தன்னை அர்ப்பணிச்சு இந்த இயக்கத்தை வளர்த்து தமிழ் மொழியை வளர்த்து தன் இனத்தை வளர்த்து எதுவுமே தெரியாம காலையில எழுச்சி வந்து இவன் பாட்டுல வாய்க்கு வந்ததை பேசுறா நீங்களும் போடுறீங்க அதெல்லாம் நீங்க கேள்வியா கேக்குறீங்க எங்க சேவை எடுத்த முடிவு தானே இறுதியான முடிவு அதனால இந்த அவங்க வந்து எங்களை அழைக்கிறது வந்து அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வலிமையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழத்துடைய மக்கள் செல்வாக்கை தெரிந்த தலைவர்கள் டெல்லியில இருக்கிற தலைவர்கள் அதனாலதான் அழைப்பு கொடுக்குறாங்க இந்த முடிவுதான் எதுவுமே தெரியலையா எதுவுமே தெரியாது எப்படி வந்து பேசுவான் ஆகவே இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது என்ன என்ன வேணாலும் வையட்டும் நான் தயாரா இருக்கேன் நான் எதுக்கு அதுக்கு கேள்வி என்ன திரும்ப கேளுங்கிட்ட பதில் சொல்றேன் என்னமோ இவன் தான் தமிழ்நாட்டை காக்க வந்த மாதிரி முதல்ல வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு பிரஸ் மீட் போட்டு சொல்றேன் ஒண்ணுமே இல்லைங்க பூஜ்யம் இப்ப ஒரு ஐம்பது பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டா நீ தலைவராக என்ன தேர்தல் நீ செஞ்சிருக்க நான் சொல்றேன் நான் சாமானிய தொண்டேன் அண்ணாதாவோட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கள் அம்மாவின் செல்வாக்கால் புரட்சித்தலைவர் செல்வாக்கால் எடப்பாடியா செல்வாக்கள் மூணு தேர்தல் நின்றுக்கேன் மூணு தேர்தல் ரெட்டர் நின்றுக்கேன் மூணு தேர்தல் ஜெயிச்சிருக்கிறேன் அந்த அனுபவத்துல சொல்றேன் சட்டமன்றத்துல பத்தாண்டு அமைச்சரா பதவி பகிர பிரமாணம் எடுத்து அந்த பணியாற்றி இருக்கிற அனுபவத்துல சொல்றேன் நீ இன்னும் ஒரு கவுன்சில் கூட ஜெயிக்கல அதுக்குள்ள பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற மோடி கொஞ்சம் எச்சரிக்கை அண்ணாமலை இருக்கிறது நல்லது இல்லாட்டா அது என்ன விவரம் நடக்கும் தெரியாது நன்றி வணக்கம் உங்களோட தேமுதிக வந்து பதினாலு தொகுதி கொடுத்தா அவரோட சேர்ந்து பேசுறாங்க நான் தான் சொல்றேன் பாரதிய ஜனதா கட்சியோட எங்களுக்கு கூட்டணி இல்லை மற்றவர்கள் எல்லாம் தாய் உள்ளத்தோடு செவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதற்கு தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக வரவேற்பதற்கு தயாராக இருக்கு அது எத்தனை இதெல்லாம் பெரியவங்க பேசிக்கிறோம் தலைவர் இதெல்லாம் மரத்தடியில் இருந்து பேசுறதா இதெல்லாம் பேசி முடிச்சிட்டு உங்களுக்கு அறிவிப்பாங்க நன்றி வணக்கம் நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தச்சின்ஸ்